Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நம்முடைய தலையிலேருந்து அதிகமான முடி கொட்டிகிட்டு இருந்தாலும் சரி, அல்லது நமக்கு முடியே வளராமல் முடி ரொம்ப வறண்டு போயிருந்தாலும் சரி, இதை ஒன்று மட்டும் செஞ்சாவே போதுங்க, ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். அதுவும் ஒரே வாரத்தில் அந்த முடி கொட்டின இடத்துல எல்லாம் பல மடங்கு முடி வளர்ச்சி வரதை நாமளே பார்க்க முடியுங்க. கண்டிப்பாக முடி ரொம்ப உதிர்வு இருக்குது அப்படின்னா இந்த டிப்ஸை நீங்கள் தெரிஞ்சு வச்சுருந்தாவே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வயது வித்தியாசமே இல்லாமல் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ நாம் ஒரு கப் அளவுக்கு கஞ்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். கஞ்சி நம்ம வடிக்கும்போது கிடைக்கக்கூடிய தண்ணி தான். கஞ்சி தண்ணிலையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமான தண்ணி வருது அப்படின்னா அடிப்பகுதியில் வரக்கூடிய அந்த கெட்டியான தண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கணும். அதுவே ஒரு கப் அளவுக்கு நம்ம எடுத்துக்கணுங்க. கெட்டியான கஞ்சி தண்ணி எடுக்கும்போது தான் நமக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்குங்க. இப்போ நம்ம கூடவே எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஃப்ளாக்ஸ் சீட்ஸ், அதாவது இதை ஆளி விதைகள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதில் அதிகப்படியான புரதச்சத்து, மேங்கனீஸ் சத்து அப்படின்னு நிறைய சத்துக்கள் இருக்குது. அது கூடவே நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் சேர்த்துருக்குறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் கறிவேப்பிலை நம்முடைய முடி வளர்ச்சியை அதிகரிக்கும். அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூனுக்கு வெந்தயம். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் ஒரு தடவை இந்த தண்ணியில் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நாம் இந்த பாத்திரத்தை அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம இந்த மாதிரி நல்லா சூடு பண்ணணும். இந்த கொதிக்க வைக்கிறதுலையும் பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் இருக்குது, அளவுக்கு அதிகமாக நம்ம கொதிக்க வைக்கக்கூடாது. நம்ம ரொம்ப நேரம் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வச்சு கொதிக்க வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த ஃப்ளாக்ஸீட்லேருந்து இருக்க வரக்கூடிய அந்த ஜெல்லெல்லாம் ரொம்ப டைட் ஆகிடும். அதனால் முதல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடணும். அதே மாதிரி கொதிக்கும் போது கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கடைசியாக ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க வச்சுக்கணும். மொத்தம் நாலு நிமிஷம் நாம் இதை கொதிக்க வச்சாவே போதுங்க. அதுக்கப்புறம் நாம் இதை கீழே தூக்கி வச்சிடலாம். இதை நாம் கீழே தூக்கி வச்சு ஃபேன் காற்றுல வச்சு ஒரு நிமிஷம் ஆற விடணும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி வடிகட்டி எடுத்தாவே போதுங்க. ரொம்ப ஆற விட்டோம் அப்படின்னா அந்த ஜெல்லு டைட் ஆகி இந்த தண்ணி நமக்கு தனியாக கிடைக்காது. எல்லா தண்ணியும் இது கூடவே ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிடும். அதனால் என்ன பண்ணணும்னா உடனடியாகவே லைட்டாக சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துடணும். அப்போ தான் இந்த தண்ணி முழுசாக நமக்கு கிடைக்குங்க. நாம் இதை கையில் எடுத்து பார்த்தோன்னா நல்லா ஜெல்லு மாதிரியே இருக்கும், அதே சமயத்தில் தண்ணி மாதிரியும் இருக்கும் கொஞ்சம். இதை நம்ம யூஸ் பண்ணுற விதம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதை நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா தலைக்கு குளிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தலை ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விடணும். இதை அப்ளை பண்ணும்போது தலையில் ஏற்கனவே எண்ணெய் பசை இருந்தாலும் ஒன்றும் ஆகாது, அதே வச்சுட்டே நம்ம அப்படியே அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி முடியோட வேர்க்கால்களில் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி நல்ல ஒரு மசாஜிங்கும் கொடுத்துக்கணுங்க. இதை நாம் ஒரு அரை மணி நேரமாவது தலையில் நல்லா ஊற விடணும். அதுக்கப்புறம் நம்ம ஷாம்பு போட்டு கூட குளிச்சுக்கலாங்க.
இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வெங்காயம். நான் இன்றைக்கி ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கிறேன். இதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயமாவது யூஸ் பண்ணணும். வெங்காயத்தில் அதிகப்படியான சல்ஃபர் இருக்குது. இது நம்முடைய முடி வளர்ச்சியை தூண்டும். அதே சமயத்தில் நமக்கு முன்னாடியே அதிகப்படியான முடி கொட்டுது அப்படின்னா அந்த ஹேர் ஃபாலை ஸ்டாப் பண்ணுறதுக்கு இந்த வெங்காயம் மட்டுமே போதுங்க. இப்போ இந்த வெங்காயத்தோட தோலை இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்துக்கலாம். அதே மாதிரி வெங்காயத்துக்கு மேலே கொஞ்சம் கருப்பு கருப்பாக இருக்கும், அதையெல்லாம் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துட்டு எந்த விதமான தண்ணியும் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம ஒரு கத்தி எடுத்து இதில் இந்த மாதிரி சின்ன சின்ன கீறல்கள் போட்டு கொடுத்துக்கலாம். வெங்காயத்தோட நேராக ஒரு கீறல், அதே மாதிரி சைடு வாக்கில் ரெண்டு மூணு கீறல்கள் போட்டு கொடுத்தோன்னா இந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய ஜூஸ் எல்லாமே வெளியே வர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம கடையில் வாங்கின பிராண்டடாக யூஸ் பண்ணக்கூடிய தேங்காய் எண்ணெய் நம்ம இதுக்கு யூஸ் பண்ணக்கூடாதுங்க. கடையில் செக்கெண்ணெய் அப்படின்னு தேங்காய் எண்ணெய் இருக்கும், அந்த தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நம்ம செக்கில் ஆட்டுற தேங்காய் எண்ணெயை டைரெக்டாகவே வாங்கி யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம இந்த எண்ணெயில் இந்த வெங்காயத்தை போட்டாச்சு. இது கூடவே நம்ம ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூனுக்கு ரோஸ்மேரி இலைகளை போட்டுக்கணும். அதாவது நாட்டு மருந்து கடைகளில் இந்த ரோஸ்மேரி இலைகளை காய வச்சு விற்பாங்க. அதே மாதிரி கருஞ்சீரகமும் அதே அளவில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா வேம்பாலம் பட்டை தான். ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூனுக்கு பவுடர் பண்ண லைட்டாக பொடிச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த வேம்பாலம் பட்டையும் சேர்த்தாச்சு. நாம் இதை அளவுக்கு அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. நாம் சேர்த்துருக்கக்கூடிய இந்த எண்ணெய்க்கு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் போட்டாவே கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா கருவேப்பிலைகள் தான். கருவேப்பிலைகள் ஒரு மூணு கொத்து அல்லது நாலு கொத்து கருவேப்பிலைகள் போட்டாவே போதுங்க. நமக்கு முடி உதிர்வை தடுக்கிறதுக்கும் முடி அதிகமான வளர்ச்சிக்கு ஒரு உந்துதல் கொடுக்கறதுக்கும் இந்த கிராம்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிராம்பில் நம்ம அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. ஒரு நாலுலேருந்து அஞ்சு கிராம்பு வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். கடைசியாக நம்ம சேர்த்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா மஸ்டர்ட் ஆயில், அதாவது இதை கடுகு எண்ணெய் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. எல்லா கடைகளுமே கிடைக்கும் இந்த கடுகு எண்ணெய். இந்த கடுகு எண்ணெயில் அரை பவுல் சேர்த்துருக்குறோம். அதாவது நம்ம தேங்காய் எண்ணெயை இதே பவுலில் ஒரு முழு பவுலுக்கு சேர்த்துருந்தேன். அதே மாதிரி கடுகு எண்ணெயை இதே பவுலில் பாதி அளவுக்கு சேர்த்துருக்குறாங்க. இப்போ இந்த எண்ணெயை நம்ம நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நாம் இந்த வெங்காயத்தில் கீறல்கள் போட்டு விட்டுருக்குறோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. அது என்ன அப்படின்னா நம்ம வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா சீக்கிரமாகவே அந்த எண்ணெயில் ரொம்ப பொரிஞ்சு போயிடும். இதுவே வந்து இந்த மாதிரி கீறல்கள் போட்டு முழுசாக நம்ம போடும்போது மெதுவாகவே அது வந்து பொரிய ஆரம்பிக்கும். நம்ம போட்டிருக்கக்கூடிய மற்ற பொருட்களும் சரியான முறையில் பொரிஞ்சு வரும்போது இந்த வெங்காயமும் நல்லா பொரிஞ்சு வந்துடும். அதுக்காக தான் நம்ம வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கிறோம். கடைசியாக இந்த வெங்காயம் வேக வேக இந்த மாதிரி கலைஞ்சு அதுவும் அந்த பொருட்கள் கூட சேர்ந்து நல்லாவே பொரிஞ்சு வந்துடுங்க.
நம்ம ரொம்ப நேரம் தீர அளவுக்கு போட்டு காய்ச்சக்கூடாது. ஓரளவுக்கு வெங்காயத்தோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் பாருங்கள். அந்த டைமில் இந்த இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடணும். அந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சட்டியை இந்த மாதிரி கீழே தூக்கி வச்சிடலாம். இந்த எண்ணெயை நம்ம அப்படியே ஆற விட்டுணுங்க. அதே மாதிரி இதை யூஸ் பண்ணுற விதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுவாகவே நம்ம எண்ணெய் காய்ச்சணும் அப்படின்னா அந்த எண்ணெயை மட்டும் தனியாக வடிகட்டி நம்ம ஒவ்வொரு முறையும் யூஸ் பண்ணுவோம். ஆனால் அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு சில்வர் பாத்திரமோ அல்லது ஒரு பரந்த பாத்திரமோ எடுத்துக்கலாம். அது மேலே இந்த மாதிரி துணி வச்சுட்டு முதல்ல எண்ணெயை இந்த மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த தொக்குகளை எல்லாம் கை வச்சே ஒரு நசுக்கு நசுக்கணும் அப்படின்னா அது எல்லாம் நல்லா உடஞ்சி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த பொருட்களை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மூட்டை மாதிரி கட்டி எடுத்துக்கணுங்க. இந்த பொருளை நாம் எப்போவுமே தூர போடவே கூடாது. இது போடுறதால நம்ம வந்து இந்த எண்ணெய் ஃபுல்லாக கெட்டு போயிடுமோ அல்லது வேறு ஏதாவது வாசனை வந்துடுமோ அப்படின்னு நீங்கள் பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. இந்த எண்ணெய்க்குள்ளேயே இந்த நம்ம கட்டி வச்சுருக்கக்கூடிய மூட்டையை இதுக்குள்ளேயே இந்த மாதிரி போட்டு வச்சுக்கணும். நம்ம இந்த மாதிரி போட்டு வச்சுக்கும் போது தான் என்ன ஆகும் அப்படின்னா அது நாள் பட நாள் பட அதுக்குள்ளேயே இருந்து ஊறிக்கிட்டே இருக்கும். இந்த எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஹேர் ஃபால், அதாவது முடி உதிர்வு கம்ப்ளீட்டாகவே ஸ்டாப் ஆகிடுங்க. இதை நம்ம வயது வித்தியாசமே இல்லாமல் சின்ன குழந்தைங்களிருந்து பெரியவங்க வரைக்குமே யூஸ் பண்ணலாம். நிறைய சின்ன குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே, அதாவது ஸ்கூலுக்கு போகிற வயசுலேயே அவங்களுக்கு நரைமுடிகளெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அதையெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த எண்ணெயை நம்ம தடவிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு சீக்கிரம் நரைமுடிகள் வராமல் நம்ம தடுக்க முடியும். இதை நாம் ரெண்டு விதமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த எண்ணெயை தலை ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிட்டு நல்ல ஒரு மசாஜையும் கொடுக்கணும். இந்த மாதிரி நல்லா மசாஜையும் கொடுத்துட்டு உடனடியாகவே நம்ம குளிக்கக்கூடாது. கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரமாவது நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தலைக்கு குளிக்கணுங்க. அல்லது நைட்டு கூட வச்சுக்கலாம். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தலை ஃபுல்லாக நல்லா மசாஜிங் பண்ணிவிட்டு காலையில் எழுந்து கூட நம்ம தலைக்கு குளிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தாவே ஒரே வாரத்திலேயே நம்முடைய தலைமுடி உதிர்வெல்லாம் ஸ்டாப் ஆகிறத நாமளே பார்க்க முடியும். அதிக விலை கொடுத்து நம்ம வேறு எதையோ எண்ணெயெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுறதை விட நம்ம கையாலேயே இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு ஒரு தடவை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வேறு எந்த எண்ணெயும் வாங்கவே மாட்டீங்க. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு ரிசல்ட்டு இந்த எண்ணெயில் கண்டிப்பாக கிடைக்குங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.